2000 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிருந்த புலவன் ஒருவன் குறுந்தொகையிலே ஒரு பாடலை தருவான். இடிக்கும் கேளிர் நும்கூரையாக நிறுக்கலாற்றினோ நன்று மண் தில்ல ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கில் கையில் ஊமன் கண்ணின் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல பரந்தன்று இந்நோய் நோன்றுகளற்கு அரிதே. மனம் பேதலித்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனின் மனதிலிருந்து வரக்கூடிய இந்த பாடல். ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கில், சுட்டரிக்கக்கூடிய சூரியனின் தகிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நாளிலே ஒரு குன்றின் உச்சியிலே கையில் ஊமன் கண்ணின் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல, ஒரு இலையிலே ஒரு பிடி வெண்ணெயை அந்த குன்றின் உச்சியிலே வைத்தால் சுட்டரிக்கக்கூடிய சூரியனின் வெப்பத்தால் உருகி வழியும் அந்த வெண்ணெய் உருகாது காத்தல் வேண்டும். உருகாது காக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டவன் யார் என்ற கேள்விக்கு அந்த புலவன் தருவான், கையில் ஊமன் கண்ணின் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல. இரண்டு கைகளும் இல்லை, வாயும் இல்லை, யாரையாவது அழைத்து காப்பாற்ற வேண்டும் என்றால் கையும் இல்லாமல் வாயும் இல்லாமல் அந்த வெண்ணையை காக்கக்கூடிய நிலையில் இல்லாமலும் காக்க வேண்டும் என்ற தவிப்பும் உள்ள ஒரு மனம் எப்படி பாதிக்கப்படுமோ, எப்படி எடுத்தாளப்படுமோ அதை பதிவு செய்கிறான். இது அமைதி என்கிற ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு கவிதை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த கவிதை. உலகத்திலேயே ஆகச்சிறந்த மொழியாக அறியப்பட்ட தமிழ் மொழியிலே யாத்து தரப்பட்ட கவிதை.